நாளை ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தட்ட முடியும் அண்ணன் டெரரிஸ்ட் உனக்கு எங்க அண்ணன் பயங்கரவாதி உனக்கு அப்ப குஜராத் கலவரத்தில் பல ஆயிரம் பேரை கொண்ட உங்களுக்கு என்ன பேரு ராஜீவ் காந்தி கொண்டாரு சரி எங்க அண்ணன் டெரரிஸ்ட் ராஜீவ் காந்தி இருபத்தி ஆயிரம் பேரை கொண்டாரு அவருக்கு என்ன பேரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் அப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமா கஷ்டமா இருக்குல்ல கேட்க சங்கடமா இருக்குல்ல அப்படின்னா எங்க அண்ணனை நீங்க டெரரிஸ்ட் சொல்லும்போது எனக்கு வலிக்கும் என் பிள்ளைகளுக்கு வலிக்கும் மான தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தான் வலிக்கும் பத்தொன்பது வயசுல தங்கச்சி ஒருத்தி தாலி எடுத்துட்டாங்க ராமேஸ்வரத்துல அப்ப கட்சி ஆரம்பிச்சு புதுசு நான் ஜெயிலுக்கு வந்து இருந்தேன் அந்த நேரத்துல இறந்து வீட்டுக்கு போனேன் எல்லாரும் இருந்தாங்க அவ அங்க இருக்க அந்த அழுதுகிட்டு இருந்தவ அத்தனை பேர் அங்கே என்னை வந்து சட்டைய புடிச்சுக்கிட்டு இப்படி இழுத்துக்கிட்டுங்க பலார் பலார் என்ன அறையறாங்க உன் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறத பார்க்க வந்தியான்னு கேட்டான் நான் எத்தனை வருஷம் சின்ன மறக்காம இருக்கேன் பாருங்க எப்படி மறப்பேன் அப்ப எவ்வளவு வன்மை எனக்கு இருக்கேன் நான் முதலமைச்சர் ஆகிறது என் ஆத்தாக்கு பத்தா என் பெரியம்மா சின்னம்மா என் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறதாடா அதுக்காக வந்துடுவேன் நினைக்கிறேன் இங்க ஒரு தாலி அறுக்க வச்சவன் தலை இல்லாம செய்யறது பிரபாகரம் மகன் இந்த நிலத்துக்கு வர்றேன் அதிகாரத்துக்கு வரணும் சும்மா ஆளுகஞ்சாரு பொண்டாட்டி வெட்டி பொண்டாட்டி பிள்ளை இருக்கலாம் பதவி வாங்கி கொடுத்தா போய் பங்களா கட்டி வாழ வைக்கிறதுக்குல ராஜா அதுக்கு வந்தவன் நீ நினைச்சாது நீ என்ன நான் நெய்தல் பட அமைப்பேன் இவர் நெய்தல் பட எப்படி அமைப்ப போலீசன் எப்படி ஆள் எடுக்கிற அப்படிதான் நான் எடுப்பேன் தம்பி போலீஸுக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற அப்புறத்துக்கு வீட்டில் ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற எதுக்கு வாட்ச்மேன் போடுற அப்படிதான் நீ கோஸ்ட் கார்டு போட்ட அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு அதனால போடாண்டா நெய்தல் படை நான் கட்டுறேன் அகச் சந்த பயிற்சி தம்பி அண்ணாமலைட்டு கூட சொன்னேன் தம்பி நீ எடுத்துருக்கறது வெறும் போலீஸ் ட்ரைனிங் நான் எடுத்துருக்கறது போராளி ட்ரைனிங் ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா நீ ரொம்ப சாதாரண என் முன்னாடி ஒன்னு உனக்கு பிரதமர் ஓட்டு கட்டு வருவார் ஓமனிஸ்ட்டு வருவார் ஃபினான்ஸ் மனிஸ்ட் வருவார் எனக்கு எல்லாமே நான் தான் அப்போ நான் தான்டா கத்து என்னது பிங்கள ராணுவம் என் தங்கையில் அக்காக்களை வன்புணர்வு செய்து கொலை செய்ததை விட இந்திய ராணுவம் ஐபி பீஸ் கில்லிங் ஃபோர்ஸ் அது பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸா அல்ல கொன்று குவித்தது ஏராளம் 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 தாயை தந்தையை கட்டி வைத்துவிட்டு மரத்திலே தந்தை தாய்க்கு முன்னாடி மகளை வன்புணர்வு செய்து உயிர் உறுப்புக்குள்ளே துப்பாக்கி செலுத்தி வெடிக்க வைத்தவன் இந்த ராணுவம் இந்த ராணுவத்தின் அனுப்பிய வருந்தகை யாருன்னு உனக்கு பேசக்கூடாது எவனும் பேசக்கூடாது நான் கூண்டுக்குள்ள இருந்து கூவுற செவனால சத்தம் கேட்கல ஒரு நாள் கூற மேல ஏறி கூவும் போது எவனும் காதை பொத்திக்கிட்டு நகர்ந்து போக முடியாது விளையாட்டு காட்டு சும்மா உனக்கு சிங்களன் நண்பன் என்றால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டசபையில் கேள்வி எழுப்புறேன் சத்தம் நான் யாரு प्लीज टेल நான் யார்? நന്മனா பகையவனா? நான் நன்மை. நான் உனக்கு நண்பனாக இருக்க வேண்டும் என்றால் அவனை விடு. அவனுக்கு ஆயுதம் கொடுக்கிறது, பணம் கொடுக்கிறது, போர் கப்பல் பாய்ச்சி கொடுக்கிறது, தलट् கொடுக்கிறது, அள்வா கொடுக்குறதெல்லாம் நிறுத்து. அவனடா வேணும்னா என்னை விட்டு. எப்படி இருக்கு? இந்த கேள்வி நான் கேட்கறேனா இல்ல மட்டும் பாரு. இப்போ அதே கொடுதா இப்ப தச்சத்தீவை திருப்பி ஏடு முடியாது அப்ப என்னைய பிரிச்சு விடு என்னை தனியே விடு பாசிசம் தேச துரோகம் கரரிசம் சப்பரட்டிசம் என் தாய் நிலத்தின் ஒரு பகுதி எடுத்து என் நாட்டோடு இணைத்து விடு என்று சொல்கிற நான் பிரிவினைவாதி நான் செப்பரட்டிஸ்ட் கொடுத்தது கொடுத்ததான் என்கிற நீ தேசியவாதியா இந்த கேள்வி எழுப்ப இந்த நிலத்தில் ஒரு ஆன்மகன் இல்லாதனால நீ எழுபத்தி ஆறுல இருந்து மஞ்ச குளிச்சுட்ட நீ என்னை பாதுகாப்பு நம்பிக்கை இழந்துட்ட வலிமை மிக்க கடற்படை கொண்டு நிறுத்தின நிறுத்தின என் மீனவ சொந்தங்களை நீ காப்பாத்துவ நான் நம்புன இல்லையே இல்லையே எண்ணூத்தி ஐம்பது மீனவன் செத்துருக்கான் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொள்ளப்பட்டு இந்த நாட்டின் மீனவன் தாக்கி அழிக்கப்படும் போது தடுத்து காத்தது இந்திய ராணுவம் என்ற ஒரு பெட்டி செய்தி அதை யாராவது படித்ததுண்டா என் உடன் செத்து விழுந்த மீனவனை இந்திய மீனவன் என்றாவது செய்தி படித்ததுண்டா அப்புறம் அந்த நாட்டு ராணுவம் அங்க கடற்படை ராணுவத்தில் யாரிடம் இருந்து யாதை பாதுகாக்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லு பதில் சொல்ல இந்த கேள்விக்கு பதில் சொல்லு யாரிடமிருந்து யாதை பாதுகாக்க பாதுகாப்பு பணியை செய்து கொண்டுருக்குது உன் நாட்டு குடிமகனே இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது படகை பறிக்குது அரசுடமையாக்கு ஏலம் விடுது வலையை கிறிக்குது அப்பாவுக்கு மகன் அப்பாவுக்கு முன்னாடி மகனை மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்வாணப்படுத்துது தண்ணியை கொட்டி விட்டுருது கேட்டால் பிடிச்சு வச்ச மீன்ல இருந்து சிந்திக்க கசிஞ்சு வர அழுக்கு மீன் ரத்தத்தை நக்கி குடிங்குது இதுல காட்சிப்படுத்தி பாரு எப்படி இருக்கணும் ஒரு கொல வரும் வரும்பாரு அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஜனநாயக முறையில அம்மா ஓட்டு போடுங்கம்மா அம்மா ஒரு பிளீஸ்மேன் கட்டுக்கிட்டு இருக்கா எங்களுக்கு எல்லாம் கோயில் கட்டி கும்பணு நீங்க ஆகப்பெறும் ஜனநாயகவாதியாக வாழ்வுரம்மா அதுக்கே நீங்கள் எங்களை கொண்டாடணும் எனக்கு என் தலைவனுக்கு இருக்கிற பிரச்சினை என்ன தெரியுமில்ல நீ பெரிய வீரடாக இருந்த உன் தம்பியை நீ இந்த நிலத்துல கோடையாக விட்டு போயிட்டேன் யார என்ன செய் யாரு சாயித்துக்கிட்ட சிரிச்சி போட்டு